நானா தனந்தானன் நன்னே நானன் நன்னே நானன் நன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நான்னா தனம் தானன்னே நானன்னே நான்னா.
செய்தார் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நன்னே நாணன் நன்னே நாணன் நன்னே நானே நன்னா தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா.
செல்லார் செந்தினை பொட்டி கையில் எடுத்தோம், அங்கு செந்தூர் வேலர்வாதம் பணிந்தோம். அங்கு சில வேல் என பல நூல் என கரையோரமாய் நலமாகவே செந்தினை பொட்டி கையில் எடுத்தோம், அங்கு செந்தூர் வேலர்வாதம் பணிந்தோம்.
செய்தார் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நன்னே நாணன் நன்னே நாணன் நன்னே நானே நன்னா தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா.
செய்தார் ஜாதகர் சொல்ல வேல் அறிந்தோம், அங்கு சுக்கிரவாரம் என தெரிந்தோம். அந்த சந்திரனே சூரியனே தானுதயோ மான நேரம் கன்னி மூலதம் பார்த்து குறவர் உன்னிதமாய் திணை விதைத்தார்.
செய்தார் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நன்னே நாணன் நன்னே நாணன் நன்னே நானே நன்னா தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா.
செய்தார் பாகமாக வெக்கதிர் மீனுங்கள் அந்த பச்சை மிருகங்கள் அழிக்க அந்த பன்றி நரி நாய் நரிகள் நின்றதினை செய்திடவே வேடரெல்லாம் ஒன்று கூடி நல்ல வேட்டையை விட்டு விரட்டு.
செய்தார் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நன்னே நாணன் நன்னே நாணன் நன்னே நானே நன்னா தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா.
செய்தார் வேட்டை வேட்டை என்று கோரி இலங்கு விருதுகள் பலவும் பேசி அந்த விரிகொம்பு மான்கடம்பு வறுமையிலும் வறுமையிலும் வேடர் மிரட்டியே ஓட்டி அந்த வில்லம்புங்கை தனில் மாட்டேன்.
செய்தார் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நன்னே நாணன் நன்னே நாணன் நன்னே நானே நன்னா தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா.
செய்தார் காட்டில் வேட்டையாடி சலித்தோம், அந்த வாட்டையில் சிற்றூருக்கு போவோம். அந்த கார்குழலார் தாயாரிடம் வேர் வேறவே சீர் வேறவே காரியமாக எடுத்துரைப்போம், நல்ல தாயாரிடம் எடுத்து கூறுவோம்.
புத்து ரோட்டு வீட்டுல செய்தார் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நன்னே நாணன் நன்னே நாணன் நன்னே நானே நன்னா தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா.
செய்தார் தானே நானே நான்னா தனம் தானே நானே நான்னா தனம் தானன் நன்னே நானன் நன்னே நானன் நன்னே நானே நன்னா தானே நானே நான்னா தனம் தானே நானே நான்னா.
செய்தார் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நன்னே நாணன் நன்னே நாணன் நன்னே நானே நன்னா தானன் நைனானன் நைனாண்ணா தனம் தானன் நைனானன் நைனாண்ணா.
தாந்தை.
தகதிகதோம் திகதி.